துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். கடவுளே, என்னை காப்பாற்றுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீர்த்திரளில் அமிழ்ந்தாலும் வெள்ளம் என் மீது புரண்டோடினாலும் என்னை காப்பாற்ற வல்லவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழி தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். துணை செய்வதில் மாறாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சேற்றில் நான் அமிழ்வதிலிருந்து என்னை காத்தருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை வெறுப்போரிடமிருந்தும் ஆழ்கடலிலிருந்தும் என்னை விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பெருவெள்ளம் என்னை அடித்து கொண்டு போகாமல் காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆழ்கடல் என்னை விழுங்காமல் தடுப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். படுகுழி தன் வாய் திறந்து என்னை மூடிக்கொள்ளாமல் காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, எனக்கு பதில் மொழி தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நன்மை மிக்க பேரன்பே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது பேரிரக்கத்தை முன்னிட்டு என்னை நோக்கி பார்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது முகத்தை அடியேனுக்கு மறைக்காதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நெருக்கடி வேளையில் என் மன்றாட்டுக்கு விரைவில் பதில் மொழி தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.